ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் எனக்கு இதில் பற்றி இதை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் இதை பற்றின சந்தேகம் சில பேருக்கு இருக்குது அப்படின்றதுனால இந்த விஷயத்தை நான் சொல்கிறேங்க. அதாவது குறளி அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வார்த்தையை குறளி வித்தை காட்டுறான்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குறளி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு தீய சக்தி ஆன்மாங்க. அது முழுசாகவே பார்த்தீங்கன்னா தீய சக்திகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு விஷயமாகவும் இது சிவன் வழியே வந்தது அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை வச்சுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துர்மரணம் ஏற்படும்ன்றது எந்த சந்தேகமும் வேணாம். மாந்திரிகவாதிங்க, ரிஷிங்க, சித்தருங்க கூட அந்த காலகட்டங்களில் இதை பயன்படுத்துகிறாங்க உதவிக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களால் எடு எடுத்துகிட்டு வர முடியாத ஒரு சில மூலிகைகள், காட்டுக்கு நடுவில் இருக்க மூலிகைகளையோ சில விஷயங்கள் வந்து மக்களுடைய தேவைக்காக நன்மைக்காக பயன்படுத்துகிற மூலிகைகளை எடுத்துகிட்டு வரதுக்காக இதை கூட வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வசியம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கோ கோஜனை, அதாவது கோரஜனைன்னு சொல்லுவாங்க. அதாவது கோஜனை, புணுக்கு பூனை, குங்குமப்பூ, பித்த பைகள், பித்தளைகள் இதெல்லாம் பயன்படுத்தி தான் இதை வந்து வசியம் பண்ணுவாங்க. பட் இந்த குரலியை வச்சுருக்கவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அவங்க கூட மரணம் அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருக்குது அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ குரலியை வச்சு சம்பாதிக்கலாம், இன்றைக்கி என்ன வேணால் பண்ணலாம், வித்தை காட்டலாம். ஆனால் ஒரு நாள் மரணம் நிச்சயன்றதை மறந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு யாருக்குமே போகாதீங்க, யாருக்கும் ரெஃபரும் பண்ணாதீங்க. என்றைக்குமே இறைவனை விட பெரிய சக்தி எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.